இப்ப மட்டும் என் கூட தீபி இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இங்க ஏதாச்சும் விளையாண்டே இருப்போம். அவ கிட்டத்துல இருக்கல எங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு சண்டை வந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் சித்தி கூட சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சொல்லி சொல்லி அவங்களுக்கு வாயெல்லாம் வலிச்சிரும். அந்த அளவுக்கு நானும் தீபியும் கடந்து அடிச்சு உருண்டுட்டு கிடப்போம். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன். இனி சித்தி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தீபி கூட எக்காரணத்து கொண்டு சண்டையே போட மாட்டேன். ஒரு இத்தனோண்டு சண்டை கூட போடவே கூடாது பாத்துக்கோ. அவ கூட சண்டை போட்டதுக்கெல்லாம் சாரி கேட்கணும். ஏய் மீனா, எப்ப இங்க இவ்ளோ தூரம் டெக்கரேட் பண்ணீங்க? அழகா இருக்க.
ஏ பூமாரி, இது கட்டினதுக்கு அப்புறம் நீ வந்ததே இல்லைல, அதான் உனக்கு அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா மீனா, நானும் இங்க வந்தே ரொம்ப நாள் ஆச்சுல. இப்பதானே நீ கூட்டிட்டு வந்து காட்டுற இப்படி ஒரு இடத்த.
இது எல்லாமே நான் தான் பார்த்து பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு.
அம்மா நான் கூட சொன்னேன்.
ஆமா ஆமா, இவளும் நானும் சேர்ந்துதான் இது அப்படி இருக்கணும் இது இப்படி இருக்கணும்னு கட்டணும். அழகா இருக்குல்ல பாக்கிறதுக்கு?
அழகா இருக்கு மீனா, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, உன் வீட்டுக்காரர் எங்க? இன்னுமே காணாம அவரை?
அவர் வருவாரு. வெளியே வேலை ஏதாவது போயிட்டாருன்னா இப்படிதான். அவருக்கு வேலைனாலே கண்ணு முன்னு தெரியாது. இப்படிதான் லேட்டா லேட்டா வருவாரு. என்ன பண்ண சொல்ற?
வேலை இருக்க வேண்டியதா, அதுக்காண்டி கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு வர வேணாமா?
நீ வேணா வந்தா கேள, உங்க அத்தான் தானே.
என்ன மீனா விளையாடுற?
என்னதான் இருந்தாலும் அந்த உண்மையெல்லாம் மாத்தவா முடியும்? சொன்னாப்ல என்ன தப்பு வந்துட போகுது.
சரி விடு, அந்த பேச்சே பேச வேணாம், வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சரி, நம்ம ஃப்ரெண்டு லக்கி எல்லாம் போய் பாத்தியா நீ?
இல்லடி, அவ இப்ப எங்க இருக்கானே தெரியல. சின்ன பொண்ணு தான் அடிக்கடி பாப்பேன். சின்ன பொண்ணோட பாப்பாவும் நம்ம பையனும் ஒன்னா படிக்காங்கல்ல, அதனால அடிக்கடி பாக்குற மாதிரி வரும். ஸ்கூல்ல ஏதாவது மீட்டிங் போட்டாலும் அவ எனக்கும் நான் அவளுக்கும் ஃபோன் ஏதாவது பண்ணிக்கிடுவோம். ஆனா லக்கி தான் அவ எங்க இருக்கானே தெரியல, அவளை பார்க்கவே முடிய மாட்டேங்கி.
சின்ன பொண்ணோட அண்ணி தானே, அவகிட்ட கேட்க வேண்டியதா?
சின்ன பொண்ணு இப்போ எந்த டச்சும் இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் எதுவும் தெரியலடி. தெரிஞ்சோம்னா நான் உனக்கு சொல்றேனே.
பூமாரி, நம்ம 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எங்கேயாச்சும் போவோமா? நம்ம போய் எவ்வளோ நாள் ஆச்சு.
அப்படியா? பாப்போம் பாப்போம். நம்ம பிளான் பண்றதோட சரி, அதுக்கப்புறம் எங்கேயும் போகவும் மாட்டோம், போகவும் முடியாதுன்னு சொல்லு. மீனாமா?
ஆ என்ன பூமாரி?
நீங்க 4 பேரும் ஃப்ரெண்டா?
ஆமா ஃப்ரெண்டு தான்.
அப்ப நீங்க ஸ்கூல் படிக்கல இருந்து நல்ல ஃப்ரெண்டு தானே? ஆமா பூமாரி, நாங்க ஸ்கூல் படிக்கல நல்ல ஃப்ரெண்டு. நாங்க 4 பேரும் தான் எங்க போனாலும் ஒண்ணா சுத்துவோம். அப்படியா? அப்ப உங்களுக்குள்ள சண்டை வராதோ? சண்டைலாம் அவ்வளவா வராது, எப்பவாச்சும் தான் வரும். உங்களை மாதிரிலாம் நாங்க சண்டை போட்டதே கிடையாது. நீயும் தீபியும் நிமிஷத்துக்கு ஒருக்க சண்டை போடுவீங்க பேரு, அதெல்லாம் நாங்க போட்டதே கிடையாது. எப்பவும் ஜாலியா இருப்போம். அப்படியா? கார்த்திகா அம்மாவும் சித்தியும் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும். ஆனா மீனம்மா உங்க ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியாது சித்தி.
அப்படியா? ஏன் தெரியாது? நானும் பூமாரியும் ரொம்ப டியர் ஃப்ரெண்ட்ஸ்ல.
அப்படியா மீனம்மா? எனக்கு நல்லா தெரியாது பாத்துக்கோங்க.
அதான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீல, அப்புறம் என்ன?
மீனா?
ஆ என்னங்க, இங்க தான் இருக்கேன். யார் வந்திருக்கான்னு பாருங்க.
பூமாரியா? எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுக்காரரு பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா இருக்காங்க.
என்ன பூமாரி இங்க வந்து உட்கார்ந்துட்ட?
சும்மா தாப்பா இங்க வந்து உட்கார்ந்தேன். எங்க பிளேஸ் நல்லா இருக்குல, அதனால தான் இங்க வந்து உட்கார்ந்தேன். என்னாச்சு?
இல்ல எப்போ இங்க வரமாட்டியா, இங்க வந்து உட்கார்ந்துருக்கியா, அதான் என்னன்னு பார்த்தேன். உன்னை எங்கெல்லாமோ தேடி பார்த்தேன், ஆளே காணாம. இந்தா உனக்காண்டி ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன். உனக்கு லட்டு மைசூர் பாக்குனா நல்லா பிடிக்கும்ல, இந்தா சாப்பிடு.
இருக்கட்டும்பா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இந்தா முதல்ல புடி, ஒழுங்கா சாப்பிடு. நீ ஒழுங்காவே இப்பெல்லாம் சாப்பிட மாட்டேங்க பூமாரி. இப்படியே போனீன்னு வச்சுக்கோ, அப்படியே வத்தி துரும்பா போயிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஒழுங்கா எல்லா சாப்பாடும் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன்.
இல்லப்பா, நான் சாப்பிட்டு தான் செய்றேன்.
எங்க சாப்பிட்ற? நாத்து மீனா பூரி சுட்டது கூட ஒரே ஒரு பூரி தான் சாப்பிட்டேன். அது எப்படி காணும் உனக்கு? ஒழுங்கா அந்த ஸ்வீட்டாவது சாப்பிடு.
இன்னைக்கு காலையில நல்லா தான்ப்பா சாப்பிட்டேன். நீங்க எங்க போனீங்க? நேத்து வரவே இல்ல. பூமாரி சித்தி நேத்து வந்தாங்க. அவங்க இங்க தங்குறேன்னு சொல்லிட்டாங்க ஒரு நாளைக்கு.
ஓ அப்படியா? எனக்கு நேத்து கொஞ்சம் முக்கியமான வேலை இருந்ததுமா, அதான் வர முடியல. சரி நீ சாப்பிடு. சித்தி இங்க இருக்கிறதுல உனக்கு நல்ல ஹாப்பி என்ன?
ஆமாப்பா, எனக்கு சித்தி ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு நாளாச்சும் இங்க இருந்தா நான் நல்லா ஹாப்பியா இருப்பேன். அதனாலதான் அவங்க கிட்ட கேட்டு பார்த்தேனா அவங்களும் சரின்ட்டாங்க. எனக்கும் நல்லா ஹாப்பி ஆயிட்டு. ஏய் மீனா, என்னாச்சு அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
இல்ல பூமாரி, அவர் என்னமா பேசுறாருன்னு பார்த்தேன். இவருக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமான்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது பாத்துக்கோ. பூமாரி வந்ததுல இருந்தே ஆள் ரொம்ப சேஞ்ச் தெரியும்ல.
ஏய் ஏன்டி அப்படி பொறாமப்படுற? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க மேலேயும் அவர் நல்ல பாசமா தான் இருக்காரு. முன்னாடி மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது.
பாசமா தான் இருக்காரு இல்லைன்னுல, இருந்தாலும் ஸ்வீட் எடுத்துட்டு போய் பூமாரிக்கு தான் கொடுக்காரு பாத்தியா? அன்னைக்கும் அப்படி தாண்டி பூமாரி நகை கொண்டு வந்து பூமாரிக்கு தான் கொடுத்தாரு. என் பொண்ணுக்கு ஒன்றும் கொடுக்கல. எனக்கு ரொம்ப வருத்தமா போயிட்டு தெரியுமா?
ஏய் லூசு மீனா, ஏன் நீ அப்படி நினைக்கிற?
இல்லடி பூமாரி, இதுவரை அவர் ஏதாவது கொண்டு வந்தோம்னா உடனே என் பொண்ணுக்கு தான் ஓடி வந்து கொடுப்பாரு. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா எல்லாமே பூமாரிக்கு கொடுக்குற மாதிரியே தோணிட்டு இருக்கு எனக்கு.
அப்ப பூமாரி இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா மீனா?
ஏ லூசு, நான் அப்படியே சொல்லல. முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி இருந்தாரு, இப்போ இப்படி மாறிட்டாருன்னு சொல்றேன். பூமாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? நீ ஏன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்குற? முதல்ல உன் கேள்வி கேட்கறத மாத்து.
இல்ல, நீ தானே சொல்ற பூமாரி கொடுக்கறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்ட்டு, அதனாலதான் கேட்க. நான் ஒண்ணு சொல்றேன்ட்டு தப்பா நினைச்சுக்கிடாத மீனா.
ஏய், நான் என்னடி தப்பா நினைக்க போறேன், சொல்லு.
உனக்காச்சும் அவர் உன் கூடயே தான் இருக்காரு. உன் குழந்தைக்கு அவ பிறந்ததுல இருந்து அப்பான்னுட்டு ஒருத்தவங்க கூட இருக்காங்க. ஆனா பூமாரிக்கு அப்படி கிடையாது. அவ எத்தனை வாட்டி அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கான்ட்டு எனக்கு தான் தெரியும். அதே ஃபீலிங் அவங்க அப்பா மனசுக்குள்ளே இருக்க தானே செய்யும். பாப்பாவை டெய்லியும் அவர் பார்க்க தானே செய்றாரு. அதனால எக்ஸ்ட்ரா பாசம் கட்டணும்னு ஒண்ணும் கிடையாது. பூமாரி இங்க இருக்க போறதே ஒரு 2 நாளைக்கு தான். அதனால அவர் கூடுதலா கேர் எடுத்து பாத்துக்கிடுறாரு. அதுல என்ன தப்பு வந்துட்டு?
ஏய் பூமாரி, நான் ஒன்றும் தப்பு ரைட்டு அப்படி ஒன்றும் பேசல. நீ இதை வேற டாபிக்ல எல்லாம் கொண்டு போயிடாத, தயவு செஞ்சு விட்டுரு.
ஏய் மீனா, நான் ஒரு இன்டென்ஷன்ல உன்கிட்ட எதுவும் பேசல. உனக்கு கொஞ்சம் பொசசிவ் ஆகுறது எனக்கு புரியுது, நான் பார்த்தேன்ல, அதனால தான் சொல்றேன். இப்ப பாரு, உனக்கு பூமாரி இங்க இருக்கிறது பிரச்சனைனா சொல்லு, நான் உடனே அவளை கூட்டிட்டு போயிடுறேன். இதனால தான் நான் பூமாரி இங்க அனுப்பவே மாட்டேன். நீ பூமாரி மேல நல்லா அன்பா பாசமா தான் இருக்க, இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல உனக்கே தாண்டி ஒரு ஏதாவது ஒரு பொசசிவ்னஸ் வரதாண்டி செய்யும். அதனால தான் அவ இங்க இருக்கவே வேணான்னு சொல்றேன். நீ தான் 2 நாள் இருக்கட்டும் 3 நாள் இருக்கட்டும் எக்ஸ்ட்ரா வர நாள் போட்டு இங்க இருக்க வைக்கிற. இப்ப பாத்தியில இதனால என்ன பிரச்சனை எல்லாம் வருதுன்ட்டு.
ஏய் ஏய் பூமாரி, நீ என்ன என்ன இப்படி தப்பா நினைக்கிற? பூமாரி இங்கனாலும் லைஃப் லாங்கா இருக்கட்டும், எனக்கு அதை பத்திலாம் ஒன்றும் கிடையாது. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ உடனே அதை பிடிச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பூமாரி கிட்ட எதுவும் சொல்லிடாத, புரியுதா?
இல்ல மீனா, அந்த வீட்ல சின்ன வயசுல இருந்து பூமாரி வளர்ந்துட்டு இருக்கா. ஆனா தீபிக்கும் பூமாரிக்கும் கூட அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நிறைய பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு பொருளை கொடுக்க மாட்டேங்கிறதும் எனக்கு தான் வேணுங்கிறதும் எல்லாமே வரும். ஆனா பாப்பா சின்ன வயசுல இருந்து இங்க தனியாவே வளர்ந்துருக்கா. பூமாரி இங்க வந்து இருக்கையில அவளால கண்டிப்பா ஒத்துக்கிடவே முடியாது. ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. அது உனக்கும் நல்லதில்ல, உன் ஃபேமிலிக்கும் நல்லதில்ல. பூமாரி எப்பவும் போல என் கூட இருக்கதாண்டி நல்லது. நீ எப்பனாலும் வந்து பூமாரியை பாத்துக்கோ, அதனால நான் எதுவுமே உன்னை தடலாம் பண்ண மாட்டேன். நீ எப்போ வந்து பார்த்தாலும் பார்த்துக்கோ. பூமாரியை ஒரு நாள் இங்க கூப்பிட்டு வச்சுக்கோ. ஆனா லைஃப் லாங் அங்க இருக்கணும்னு மட்டும் நினைக்காத, அது ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்தும் மீனா. சொன்னா புரிஞ்சுக்கோ. ஏன்
அப்ப என்ன பூமாரி நீ உன் கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறியோ? அவளுக்கு வீடு இதுதானே, அவ இங்கே தானே வந்திருக்கணும். இங்க பாரு, காலேஜ் படிக்க வரதான் அங்க இருப்பா, அதுக்கப்புறம் அவளை கொண்டு இங்க விட்டுறணும் சொல்லிட்டேன். நீ உன் பிள்ளைங்களை பாரு, அதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும். பூமாரியை நான் பாத்துக்கிறேன், எனக்கு பாப்பா மட்டும்தானே இருக்கா. பூமாரியும் இங்க இருந்தா பாப்பாக்கும் கொஞ்சம் துணையா இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
அது காலேஜ் படிக்கையில பாத்துக்கிடலாம் மீனா, அதை போய் எதுக்கு இப்பவே பேசிக்கிட்டு? அது அப்போ உள்ள சுச்சுவேஷன் என்ன இருக்கோ அதைப்படி நடந்துக்கிடலாம். இப்பவே அதை பேசி தேவையில்லாம் மனக்கசப்புலாம் வேண்டாம், புரிஞ்சுக்கோ.
அதென்ன இப்ப பேசிக்கலாம் அப்ப பேசிக்கலாங்கிற, அதெல்லாம் எனக்கு தெரியாது. காலேஜ் படிக்கல பூமாரி இந்த வீட்டில் தான் இருக்கணும் சொல்லிட்டேன்.
என்ன பூமாரி, ஒரே ஒரு பீஸ் தான் சாப்பிட்டுருக்க, ஒழுங்கா எடுத்து சாப்பிடு. உங்க பாரு, லட்டு அப்படியே இருக்கு.
ஐயோ அப்பா, நான் சாப்பிட்டேன், எனக்கு போதும், திகட்டுது. இந்தாங்க நீங்க எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பாப்பா அங்க பாருங்க சும்மா தான் நிக்கிறா, அவளை கூப்பிட்டு வேணா கொடுங்களா.
பாப்பாலாம் டெய்லி ஸ்வீட் சாப்பிடதான் செய்வா. அவ இதை சாப்பிட்றதும் அவ உடம்புக்கு நல்லது கிடையாது. சின்ன பாப்பால, நீ சாப்பிடு.
ஒண்ணே ஒண்ணாச்சும் கொடுங்களா.
உனக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்க, அப்ப நீ தானே சாப்பிடணும்.
இல்ல எனக்கு புரியுது, இருந்தாலும் ஒண்ணே ஒண்ணாச்சும் கொடுங்களா. பாவம்ல, அவ அங்க நின்னு பாத்துட்டு இருக்கா.
அதெல்லாம் அவ ஒன்றும் சண்டையும் போட மாட்டா, எனக்கு வேணும்னு கேட்கவும் மாட்டா. நான் சொல்றபடி நீ செய், ஒழுங்கா இதை சாப்பிடுப்போம்.
சரிப்பா. லட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கு, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
அப்படியா? இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வரவா?
ஐயோ, இதையே என்னால சாப்பிட முடியல, இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நான் என்ன கடையா வைக்க போறேன்?
<laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.